உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன் என்பது தெய்வ புலவர் வாக்கு. அதுதான் வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா போன்ற விழாக்களுக்கு தலைமை தாங்கும் நற்பேரினை தரும். இவரது அயராத உழைப்பு அத்தகைய நற்பேற்றினை இன்று பவள விழாவிற்கு தலைமை தாங்கும் பெரிய பாக்கியத்தை வழங்கியிருக்கிறது. சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய பவள விழாவின் தலைவர், மாநில lorry உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய தமிழ்நாடு அமைப்பின் மாநில தலைவருமான திரு சி தனராஜ் அவர்கள் பவள விழா தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடையில் வீற்றிருக்கின்ற, அதாவது நமது சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய எழுபத்தி ஐந்தாம் ஆண்டின் பவள விழா நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்தி கொடுக்கின்ற வாய்ப்பை முதலில் வழங்கிய நம் அன்பு சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த மேடையில் நம்முடைய அலங்கரித்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அதாவது பேசி அமர்ந்து இந்த வாழ்த்து தெரிவித்து நினைவு தூண்களை திறந்து வைத்து சென்றிருக்கின்ற நமது போக்குவரத்துறை ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய அழைப்பினை ஏற்று பவள விழா நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பார்த்திபன் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய தொழிலின் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய சேர்மன் திரு ஜிஆர்எஸ் அண்ணார் அவர்களுக்கும், பிரசிடென்ட் மதன்ஜி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் நமக்கெல்லாம் எப்படி சிறப்பாக செய்ய போகிறோம், எப்படி மிக சிறப்பாக செய்ய போகிறோம், சிறப்புங்கிறது வேறு, மிக சிறப்பாக செய்ய போகிறோம் அப்படின்ட்டுலாம் நம்ம அப்பப்போ ஒரு ஆலோசனைகள் கேட்டோம். ஆலோசனைகள் வழங்கியது மட்டுமல்ல, இந்த பவள விழா சிறக்க முழு ஒத்துழைப்பு நல்கிய டிவிஎஸ்னுடைய நம்முடைய சீனிவாச ராகவன் சார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அனைவருக்கும் மற்றும் அசோக் லேலண்டிலிருந்து பேசுகின்ற சஞ்சீவ் மாத்தூர் சார் அவர்களுக்கும் இங்கு சிம்டாவினுடைய தலைவர் பெரியவர் கோபால் நாயுடு சார் அவர்களுக்கும், இங்கே சிம்டாவினுடைய பொருளாளர் அண்ணன் வேலு அவர்களுக்கும், முன்னாள் நமது சங்கத்தினுடைய அதாவது மாநில சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் திரு எம் ஆர் குமாரசாமி அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய இதுவரை சங்கத்தை நாற்பத்தி எட்டு ஆண்டுகளிலிருந்து இதுவரை அதாவது பதினோராவது தலைவர் நான். ஆனால் அதற்கு முன்பாக நமது சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி சென்று நம்முடைய ஐம்பதாவது ஆண்டு விழா நிகழ்விலையும் சிறப்பாக செய்து இந்த எழுபத்தைந்தாவது நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டு நம்முடன் அமர்ந்திருக்கின்ற தலைவர் திரு we Chennakesavan அவர்களுக்கும், அடுத்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் நமது சங்கத்தை வழிநடத்தி இந்த அளவிற்கு கொண்டு வந்த செயலாளர் அருமை அண்ணன் கேஎம்பி என்று செல்லமாக அழைக்கக்கூடிய நம்முடைய செயலாளர் அவர்களுக்கும், கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் நம்முடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய பொருளாளராக இருந்து வழிநடத்தி சென்ற நமது அருமை நண்பர் திரு பி ஆர் செந்தில் செல்வன் அவர்களுக்கும், மற்றும் மாநில lorry உரிமையாளர்கள் சம்மேளனத்தினுடைய பொறுப்பாளர்கள் செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற பேரெல்லாம் அதாவது எஸ் சுந்தரம் பைனான்ஸினுடைய சாரி சார் தலைவர் அவர்களுக்கும், மற்றும் இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், மாநில சங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுக்கும், நமது உறுப்பினர் சொந்தங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமை உரையை துவங்குகிறேன். யாரையாவது ஒருத்தர் விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நமது சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் Thiru G K sorry C K Nallappa Mudaliar தலைவராகவும், எஸ் கோவிந்தராஜலு அவர்கள் செயலாளராகவும், திரு ஜி ராமச்சந்திர நாயுடு அவர்கள் பொருளாளராகவும் இந்த நமது சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் துவக்கினார்கள். அடுத்து இது வந்து எப்படி இருந்ததுன்னா, நாமக்கல், தருமபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி உள்ளடக்கிய மாவட்டம். நம்ம சங்கம் ஆரம்பிக்கும் போது இத்தனை சங்கங்கள், இத்தனை மாவட்டங்கள் உள்ளடக்கியது தான் நம்ம சங்கம். இந்த பகுதி மக்களின் ஒரு பிரச்சனைகளை தீர்க்கவும் பாதுகாப்பதற்கும் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த சங்கம். ஃபஸ்ட்டு நம்ம சங்கம் சேலம் ஜில்லா lorry சொந்தக்காரர்கள் சங்கமாக தான் தோன்றியது. சேலம் ஜில்லா lorry சொந்தக்காரர்கள் சங்கம் என்ற பெயரில் துவக்கப்பட்டது. இதில் என்ன சொல்லப்போனால், நம்ம சங்கத்தை பற்றி குறிப்பாக சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலில் பர்மாசல் அடுத்தது கால் டாக்ஸ் அப்படிங்கிற ஹெச்பி பங்க், இதெல்லாமே நம்ம சங்கத்துக்கு கிடச்சி நம்ம பெரியவர்களால் நடத்தப்பட்டது. அது வந்து ஆரம்பித்து கொஞ்சம் லீஸு கொடுத்துருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நம்முடைய பெரியவர்களுடைய முயற்சியால் சங்கமே ஏற்று நடத்தியது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் முதன் முதல்ல ஹெச்பிசி பங்க் நெத்திமேட்டில் இடம் வாங்கப்பட்டது. எண்பத்தி ஏழில் குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மாநில lorry உரிமையாளர்கள் சம்மேளனம் நம்முடைய பெரியவர்களுடைய முயற்சியால் சேலத்தில் அனைத்து உறுப்பு சங்கங்களையெல்லாம் ஒன்றிணைத்து நம்முடைய நேஷனல் ஹோட்டலில் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நம்முடைய மாநில சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது என்கிறது தான் அதுக்கு முழு முழு காரணமாக இருந்தது நம்முடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம். அதே மாதிரி நமக்கு சொந்தமாக ஒரு ஃபஸ்ட்டு கட்டடத்தை ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பதில் ஒரு சின்ன மூணு மாடி கட்டடமாக நம்ம பெரியவர்கள்லாம் ஏற்படுத்தி வாங்கப்பட்டது. இன்னும் அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம சங்கத்தினுடைய தொண்ணூறு தொண்ணூற்றி மூணுலாம் ஒரு மாபெரும் வேலை நிறுத்த போராட்டத்தை All India Motor Transport Congress அறிவிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் நம்முடைய சேலத்தில் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதில் இருபத்தி ஏழு ஒம்பது தொண்ணூற்றி மூணில் ரயில் மறியலில் நம்ம மற்ற சங்கங்கள்லாம் கலந்துக்கிட்டு ஒரு துப்பாக்கி சூடே நடந்தது. அது அந்த அளவுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் எந்த விதமான போராட்டமாக இருந்தாலும் எந்த விதமான வேலை நிறுத்தமாக இருந்தாலும் நம்முடைய ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய அறிவுறுத்தலின்படியும் மாநில lorry உரிமையாளர்கள் சம்மேளனத்தினுடைய அறிவுறுத்தலின்படியும், ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டோம்னா நம்ம மாவட்ட சங்கத்தினுடைய உறுப்பு சகோதரர்களுடைய முயற்சியால் தான் சுற்று வட்டார ராசிபுரத்துக்காரர் தான் ஒரு டிரைவர் இறந்தார் துப்பாக்கி சூட்டில். அந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக கலந்துக்குவோம், போராட்டத்தில் ஈடுபடுறோங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிபிசி பங்குன்னு ஒரு இடம் வாங்கணும். தொண்ணூற்றி ஏழில் அந்த இடத்துல பங்கு வந்து நிறுவனம். தொண்ணூற்றி எட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பொன்விழா ஆண்டு இதே மாதிரி இப்போ எப்படி நம்ம எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாடுறோமோ அதே மாதிரி பொன்விழா நிகழ்வை நம்ம செயலாளர் இருந்தார் ஜனகராஜன், இப்போ இருக்கிற நம்ம கே எம் பிரதேஷ் பழனிசாமியும் சென்னகேசவன் அவர்கள் பொருளாளர் இருந்து அன்னைக்கும் நம்முடைய ரத்னவேல் கவுண்டர் மண்டபத்தில் சிறப்பாக அந்த ஐம்பதாவது ஆண்டு விழா நிகழ்வை நடத்தினாங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பொன்விழா ஆண்டில் தான் நம்முடைய சேலத்து சிங்கம் என்று அழைக்கப்படுகின்ற வீரபாண்டியார் அவர்கள் நம்முடைய நிகழ்வில் கலந்துக்கிட்டு நம்முடைய தோற்றுவிக்கும் போது இருந்த சேலம் ஜில்லா lorry சொந்தக்காரர்கள் சங்கம் என்ற பெயரை சேலம் மாவட்ட lorry உரிமையாளர்கள் சங்கம் என்று என்னுடைய வார்த்தை கேட்டு செய்யுங்கன்னாரு. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் தோற்றப்பட்டது. அதே மாதிரி சங்கத்தை பற்றி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருந்து ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுடைய நிர்வாக குழுவாக நம்முடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் இருக்குது. அதனுடைய பொறுப்பாளர்கள் அந்த பதவியில் இருந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி சிம்டாவிலும் நமது சங்கம் ஆரம்ப காலத்தில் இருந்து இன்று வரை தொடர்கின்றது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் நம்முடைய ஐஓசிக்கு, அதாவது இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கு பக்கம் நம்ம இருக்குது அந்த இடம் நம்ம வாங்கியிருக்கோம். அதில் ரெண்டாயிரத்தி அடுத்த வருஷமே நம்ம நம்முடைய பங்கு மூணாவது பங்க் இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய ஆதரவுடன் நம்ம அந்த மூணாவது பங்கை துவக்கணும். அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் நம்முடைய சங்கத்திற்கென்று சேலம் மாவட்ட lorry உரிமையாளர்கள் சங்கத்திற்கென்று ரெண்டாயிரத்தி எட்டில் புதிய சங்கம் கட்டிடம் கட்டப்பட்டது. அதில் மூணு மாடி கட்டிடம், கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் போட்டு நம்ம சங்கத்துக்குன்னு ஒரு நிலையான கட்டிடம் கட்டணும். அடுத்து அந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் நம்முடைய சங்க அலுவலகம் அந்த நம்ம கட்டடத்துக்கே நம்ம மாற்றப்பட்டது. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறில், ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷம் சொல்லணும், கொஞ்சம் பொறுமையாக நாங்கள் பேச வேண்டியிருக்கு. அதிகாரிகள் விடைபெற்று செல்கிற அதிகாரிகளும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் கேட்டுக்கிறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டலாம்பட்டியில் நாம் ஒரு புதிய கட்டடம் கட்டணும்னு சொன்னோம். அதே மாதிரி ஆயில் கட்ட கடைக்கும் ஒரு இரண்டு மாடை இரண்டு மாடி கட்டிடம் ஒரு நிமிஷம். சங்க அலு கொண்டலாம்பட்டியில் ஆயில் கடைக்குன்னு ஒரு புதிய கட்டடம். இன்னொன்று இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியன் ஆயிலினுடைய ஆதரவுடன் அடாக் பங்க் சீரகாபாடியில் மூணாவது பங்கு, இப்போ புதியதாக இந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்தால் நான்காவது சாரி ஐந்தாவது பங்க் லீ பஜாரில் துவக்கியிருக்கோம். அடுத்து நம்ம சங்க உறுப்பினர்களுக்காக டீசல் சரி டீசல் ஒரு ரூபா டிஸ்கவுண்ட்டு. அதே மாதிரி இயற்கை மரணம் அடைந்தால் நாற்பதாயிரம், விபத்தில் இறந்தால் பத்து லட்சம் இன்சூரன்ஸு, மருத்துவ காப்பீட்டு திட்டம், இதெல்லாமே நம்ம சங்கத்தின் மூலிமா செஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம சங்கத்திற்கும் அசோக் லேலண்ட் டிவிஎஸ் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட ரெக்கவரி வேன் அவங்க ஆரம்பித்தாங்க, அவங்க கொடுத்தாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய உறுப்பினர்களுக்கு மிக குறைந்த நார்மல் சலுகை ரேட்டில் இயக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்திலையும் நம்முடைய அசோக் லேலண்ட் டிவிஎஸ் நிறுவனத்திற்கு ரெக்கவரி வேன் வழங்கியதற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அன்றைக்கி எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த நேரத்தில் அதை நினைவு கூறிய வேண்டியது என்னுடைய கடமை. அதே மாதிரி இந்த சங்கத்தில் பொறுத்த வரைக்கும் திரு பதினோராவது தலைவராக தான் நான் பொறுப்பேற்றிருக்கிறேன் எழுபத்தஞ்சி வருஷத்தில். இதில் பார்த்தீங்கன்னா Nallappa Mudaliar, Venugopal Chettiar, S Chinnasamy, S Govindarajulu, R Rajamanickam, Thiru R Janagarajan, V Rangasamy, M Angappan, V Chennakesavan, R Krishnasamy இவர்களுக்கு அடுத்து நான் பதினோராவது தலைவராக இருக்கேன். இதில் பெருமைப்பட வேண்டிய விஷயம், மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர்கள் நம்மளையெல்லாம் வழிநடத்தி சென்ற, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை திரு கே பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு வருடம் நம்ம சங்கத்தை வழிநடத்தி அவர் இருக்கார். அவர் முப்பத்தி ஒரு வருடமாக செயலாளராக இருந்திருக்கார். அதே மாதிரி திரு we Chennakesavan அவர்கள் கிட்ட ரெண்டாயிரத்தில் இருந்து, அதாவது தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் எட்டு வருஷம் நம்முடைய பொருளாளராகவும், அதே மாதிரி ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை இருபது வருஷம் நமது சங்கத்தினுடைய தொடர்ந்து, நான் சொல்கிறது இந்த முப்பது வருஷம் முப்பத்தொரு வருஷம் செயலாளர் இருந்தார்னா அவரும் இந்த பவள விழாவுக்கு முக்கியமான காரணம். இன்றைக்கி நாமெல்லாம் இருந்து செய்கிறோன்னா முதல்ல வழிநடத்தி சென்ற அவர்களுக்கு கரவொலி மூலம் நன்றி தெரிவிப்போம். அடுத்து நம் சங்கத்தை வழிநடத்தி சென்ற பொருளாளராக திரு ஆர் செந்தில் செல்வன் அவர்கள் ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் தொடர்ந்து அவரும் பொருளாளர். ஒரு பதவியில் இருக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தரும் அவருடைய பங்கை நம்ம மா நம்முடைய சங்கத்திற்கு சொல் பங்காற்றுகிறத இந்த நேரத்தில் நாம் அனைவரும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்கு வழிகாட்டுதல் தான் இன்னைக்கு இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா நடை நடைபெற்றிருக்குது. அதே மாதிரி பதினோராவது தலைவராக பொறுப்பேற்ற எனக்கு வாய்ப்பளித்து நம் இந்த நிகழ்வை நிகழ்த்த, சரித்திர நிகழ்வை நிகழ்த்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய உறுப்பினர் சொந்தங்கள் அனைவருக்கும் மேலே வீட்டில் பெரியவர்களுடைய ஆசையும் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மாநில சங்கத்திற்கு நம் சங்கத்தினுடைய பெருமை அதிகம். மாநில lorry உரிமையாளர் சம்மேளனம் பொறுத்தவரை துவக்கியதே நம் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாநில சங்கத்தில் பெருமை சேர்க்கும் செயலாளராக திரு கே பழனிசாமி அவர்கள், அடுத்து பொருளாளராக திரு பி சென்னகேசவன் அவர்கள், அவர்களுடன் என்னை முதலில் செயலாளராகவும் பின்பு பொருளாளராகவும் தற்போது நம் மாநில சங்கத்தை வழிநடத்தும் பொறுப்பை நம் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர்களுடைய சங்கத்திற்கு வழங்கி அதன் மூலம் என்னை தலைவராக்கி பெருமைப்படுத்திய அந்த சங்கத்திற்கும் மாநில சங்கத்தினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை இந்த நேரத்தில் பவள விழாவாண்டில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நம்ம எஸ்டிஏவில் உள்ள அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அருகில் உள்ள சங்கங்கள் எல்லாமே சகோதரத்துவத்தோடு தான் நம்ம எல்லாம் பழகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய முழு ஒத்துழைப்புடன் நம்மை போன்றே எழுபத்தைந்து ஆண்டு எழு நம்ம எப்படி சேலம் மாவட்ட lorry உரிமையாளர்கள் சங்கம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா இன்றைக்கி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோமோ, அது போன்ற நம் தொழிலில் ஒரு மேஜர் பார்ட்னராக இருந்து கொண்டிருக்கின்ற ashokleyland நிறுவனமும் இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. அவர்களும் கொண்டாடுகிறார்கள். அதை விட நமக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக நம்முடைய lorry தொழிலுக்காக இரு இரவு பகல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மூலம் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நம்ம தொழிலுக்கு ஒரு தந்தையாக பாதுகாவலராக இருக்கின்ற நம்முடைய ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய சேர்மன் திரு சண்முகப்பா அவர்களுக்கும் எழுபத்தி ஐந்து வயது நேற்றுடன் அதை நம்ம நம்ம சேலத்தில் கொடுத்து கொண்டாட வாய்ப்பளித்த அவருக்கும் இந்த நிகழ்வு மூலம் நன்றி தெரிவிக்கிறேன். இன்னொன்று, இதில் நாம் இந்த ஃபங்க்ஷனை இன்னொன்று சொல்லி முடிச்சிடுறேன். இந்த டிசி விடைபெற்று போயிருக்காரு. இந்த நேரத்தில் எல்லா ஏரியாவில் இருந்தும் நம்ம பகுதி பொதுமக்கள் இருக்கோம். தொப்பூர் கணவாயில் அடிக்கடி விபத்து ஏற்படுது.
அதை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா விபத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த விபத்துகளையெல்லாம் தடுக்கும் விதமாக நமது மாநில போக்குவரத்துறை, குறிப்பாக தருமபுரி ஆர்டிஓ அவங்க மூலிமா இன்றைக்கி கிட்டத்தட்ட பாதி ஒரு செவன்ட்டி பர்சன்ட் விபத்து குறைஞ்சிருக்கு. அதனால் அந்த தொப்பூர் மலைப்பாதையிலிருந்து இயக்கிற வாகனங்கள் நம்முடைய உறுப்பினர்களெல்லாம் கொஞ்சம் சொல்லி நம்முடைய டிரைவர்களுக்கும் நம்முடைய உடைமைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு வழங்க வழங்கணும், பாதுகாப்பாக இருக்குது. அதுக்காக நம்முடைய போக்குவரத்துறை உடைய கமிஷனர் அவர்களுக்கும், அடுத்து நம்முடைய தருமபுரி ஆர்டிஓ, ஏன்னா அவருடைய என்னைக்கு தருமபுரி போனாரோ அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இப்போ தொப்பூர் கணவாய் ஓரளவுக்கு இருக்குது. அதனால் அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இந்த முதல்லயே நான் சொன்னேன், இந்த எழுபத்தி ஐந்தாம் ஆண்டின் பவள விழா அப்படிங்கிறத நம்ம எப்போ கொண்டாடலாம், என்ன பண்ணலாம், எப்படி சிறப்பாக கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய முதலில் கொஞ்சம் பயம் இருந்தது. பொருளாதாரத்திலும் சரி, பொருளாதாரத்தில் வலுவாக இருந்தாலும், ஏன்னா இந்த இதுக்கெல்லாமே இருந்தபோது நம்ம பொருளாதாரத்தையும், அதாவது நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தெம்பாக நடத்துங்க அப்படின்னு சொன்ன டிவிஎஸ், எஸ்எஃப், சுந்தரம் ஃபைனான்ஸ் போன்ற நிறுவனங்களும் ashokleyland நிறுவனங்களும், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய சீனிவாச ராகவன் சார் ஒரு எக்ஸிபிஷனே போடலான்னு கேட்டிருந்தோம். ஒரு ஸ்டால் போட்டு இங்கே எக்ஸிபிஷனே பண்ணலான்னு இருந்தோம். அவருடைய ஆலோசனைப்படி கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் அதை போடல. இத்தனை ஆலோசனைகளும் மற்றும் இவர்களுடன் நமது சங்கத்திற்கு முழு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனப்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து எங்களுடைய பவள விழா நிகழ்வில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்த பொழுது எவ்வளவு பணிகளுக்கு இடையிலும் இப்போது டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் வந்து, ஏன்னா இன்னொன்று சொல்லி ஆகணும், போக்குவரத்து அமைச்சரும் நம்முடைய நகர்ப்புற உள்ளாட்சி அமைச்சரும் இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதா இருந்தது, மாவட்ட ஆட்சித்தலைவரும் கலந்துக்கிறதா இருந்தது. போக்குவரத்துறை அமைச்சர் சென்னையில் வெள்ளம் அதிகமாக இருந்தாலும் ஒரு ஏரியாவில் இருக்கிறேன், என்னால் தண்ணி அவர் ஏரியாவில் இன்னும் தண்ணி வடியலை. அதே மாதிரி நகர்ப்புற அமைச்சரும் இந்த நேரத்தில் பொறுமை இதை பண்ண முடியல, அதனால் நாங்கள் அடுத்த சங்கத்துக்கு வரும்போது பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தேர்தல் கமிட்டி கமிஷனுடைய அர்ஜென்ட் கூட்டம் வந்து டெல்லியில் நடக்குது, அதுக்காக வந்துட்டேன், அடுத்தது வந்து நாங்கள் வாழ்த்துறை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களும் சரி, நம்முடைய தலைவர் ஆல் இந்தியா motor transport Congress தலைவரும், நம்முடைய simta அத்தனை தலைவரும், aimtc சேர்மனும், டிவிஎஸ் ஆகட்டும், அத்தனை நிறுவனங்களும் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம், நீங்கள் விழாவை சிறப்பாக நடத்துங்கள் என்று கூறி பலதரப்பட்ட வேலைகளுக்கு இடையிலும் நம்முடைய பவள விழா நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு மீண்டும் ஒரு சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பல அரசியல் பணிகளுக்கு இடையிலும் பல அரசியல் பணிகளுக்கு இடையிலும் நம்முடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சட்டமன்றத்தில் அண்ணா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நீங்கள் தான் குரல் எழுப்பணும்னா நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்முடைய குரலை தான் அதிகம் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவரை அழைச்சோன்னே நான் இல்லாத ஃபங்க்ஷனா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். அதனால் அவருக்கும் ஒரு கரவொலி எழுப்பி நீங்கள், ஏன்னா நம்முடைய குரலை, lorry உரிமையாளர்களுடைய குரலை சட்டமன்றத்தில் முதன் முதலில் பதிவு செய்த நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா கூப்பிட்டோன்னே நம்ம ஃபங்க்ஷன் அவருக்கு இன்றைக்கி பன்னெண்டு இந்த முடிச்சுட்டு, ஏன்னா எல்லாருமே அசோக் லேண்டாக இருக்கட்டும், நம்ம எம்பி டெல்லி நேற்று சொல்கிறோம், ஆனால் இந்த மாதிரி மிஸ் ஆயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் நம்ம எம்பிகிட்ட. ஆனால் நான் டெல்லியில் தான் இருக்கேன், கண்டிப்பாக நான் வந்துடுவேன். ஏன்னா இவரும் டெல்லியில் பல இந்த தபால் கொடுத்தோம், எதுக்குன்னா நம்ம பிரச்சனைகளுக்காக. அதையும் சிரமப்பட செய்து இந்த நிகழ்வுக்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து, ஆனால் அவங்களுக்கு நம்மளை விட வேலை அதிகம் அதிகாரிகளுக்கெல்லாம். அதனால் அத்தனை பேரும் இந்த பவள விழா நம்ம குடும்ப விழாவாக கருதி எல்லா வகையிலையும் எங்களுக்கு ஆதரவு அளித்து இந்த நிகழ்வு வெற்றி பெறச் செய்ய கலந்து கொண்ட எங்களுடைய மாநில சங்கத்தினுடைய உறுப்பு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், ஏன்னா சொன்னோன்னே அது நம்ம குடும்ப விழா, அதே மாதிரி மற்ற சங்கத்தினுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருத்துக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு விட்டுருந்தாலும் மன்னிச்சுக்கங்க. அத்தனை பேருத்துக்கும் எங்களுடைய நம்முடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக நன்றி கூறி இந்த தலைமுறையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.